ஹாய் செல்லக்குட்டீஸ், இப்போ பாருங்கள், 4th standard first லெசனில் முப்பரிமாண உருவங்களின் பண்புகள். சரிங்களா? முப்பரிமாண வடிவங்கள் என்னென்ன அப்படின்னா, முதல்ல கனசதுரம், கனச்செவ்வகம், கூம்பு, உருளை, கோளம். சரிங்களா? இந்த ஐந்தும் தான் என்னது? முப்பரிமாண வடிவங்கள். இது பாருங்கள், கனசதுரத்துக்கு எப்படி இருக்குது? 6 முகங்கள் கொண்டது, 12 விளிம்புகள் கொண்டது, 8 முனைகள் கொண்டது, 6 முகங்களும் சமம். சரிங்களா? இதுதான் கனசதுரத்தோட பண்புகள். அதாவது 6 முகம் இருக்குது, 6 விளிம்பு இருக்குது, 8 முனைகள் இருக்குது, 6 முகங்களும் சமமானவை. எடுத்துக்காட்டு பாருங்கப்பா, பகடை, கனசதுரம், கணிக்கட்டி, கட்டுமான தளவாடங்கள், ரூபிக் கனசதுரம். அடுத்து பாருங்க, கனச்செவ்வகம்ப்பா. கனச்செவ்வகம் அதே தான், 6 முகங்கள் கொண்டது, 12 விளிம்புகள் கொண்டது, 8 முனைகள் கொண்டது. இதில் 6 முகங்களும் சமம்னு பார்த்தோமா, இதில் எதிரெதிர் முகங்கள் மட்டும் சமம். பாருங்க, இந்த பக்கம் கொடுத்துருக்கேன் பாருங்க, இது முகம். இதில் பாருங்க, முதல்ல கனசதுரத்தில் முகங்களை பார்த்துடலாம். பாருங்க, இது 1, 2, இதுக்கு பின்னாடி 1 3, இந்த பக்கம் 1 4, மேலே 1 5, அடியில் 1 6. சரிங்களா? 6 முகங்கள். இதில் விளிம்புகள் எதுப்பா? இந்த கோடு தான். இப்போ பாருங்க, இது ஒரு விளிம்பு, 1 2 3 4. அதே மாதிரி இங்கே பாருங்க, 5 6 7 8, இந்த ரெண்டையும் எண்ணிட்டோம்லப்பா, 8 9, அந்த பக்கம் 10 11 12. சரிங்களா? விளிம்புகள் வந்து எத்தனைப்பா? 12 விளிம்புகள். இந்த கோடு தான், அந்த கோடு தான் விளிம்பு. முனை, இந்த நுனியில் வர முனைகள் வந்து 6. இதே மாதிரி பாருங்கள், கன செவ்வகமும் பாருங்கள், விளிம்பு, முகம், முனை. இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கப்பா, தீப்பெட்டி, செங்கல், அழிப்பான், புத்தகம், பற்பசை. இது கன செவ்வகத்திற்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்து பாருங்க, கோளம். கோளம் பாருங்க, ஒரே ஒரு வலைதள முகத்தை கொண்டது. ஒரே ஒரு வலைதள முகத்தை மட்டும் கொண்டது கோளம். முனைகள் மற்றும் விளிம்புகள் கிடையாது. முனைகளோ விளிம்புகளோ எதுவும் கிடையாது. சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, பந்து, உலக உருண்டை, லட்டு. கூம்பு ஒரு சமதள முகத்தையும் ஒரு வளைதள முகத்தையும் கொண்டது. ஒரு சமதள முகம் கீழே இருக்குது, வளைதள முகம் மேலே இருக்குது. ஒரு முனை மட்டும் கொண்டது. ஒரே ஒரு முனை. கூம்புக்கு எத்தனை இருக்கு? ஒரே ஒரு முனை மட்டும் இருக்கு. எடுத்துக்காட்டு பனிக்கூழ் கூம்பு, விழா தொப்பி. கனசதுர முப்பரிமாண உருவங்களின் களிமண்ணால் செஞ்சுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே கொஞ்சம் செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இதை வச்சோம்னா எப்படி இதெல்லாம் இணைச்சோம்னா கனசதுர வடிவங்களை கொண்டு வரணும் அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, பயிற்சி பார்த்துடலாம். சரியான விடையை தேர்வு செய்ய வேண்டியிருக்கா. ஒரு செவ்வகம் 12 விளிம்புகளை கொண்டது. அடுத்து பாருங்க, பகடை கனசதுர வடிவமானது.
உருளைக்கு ஒரு வளைதள முகமும் மற்றும் 2 சமதள முகங்களும் உள்ளது. நாலாவது பாருங்க, எனக்கு ஒரு முனையும் ஒரு சமதள முகமும் உண்டு, நான் ஒரு கூம்பு. ஒரு கனச்சதுரம் 8 முனைகளை கொண்டது. பாருங்க, இரு பரிமாணம் முப்பரிமாண பொருட்களின் ஒப்பீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இதுல பரிமாணங்கள் எதெல்லாம் பரிமாணங்கள் பாருங்க. இரு பரிமாணம், முப்பரிமாணம். இரு பரிமாணத்துல என்ன இருக்கும்? நீள மற்றும் அகலம் ரெண்டு மட்டும்தான் இருக்கும். முப்பரிமாணத்துல நீள அகலத்தோடு சேர்ந்து உயரமும் இருக்கும். அடுத்து பாருங்க, எடுத்துக்காட்டு. இரு பரிமாணத்துக்கு எடுத்துக்காட்டு என்னென்னு பாருங்க. சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம், சாய் சதுரம், இணைகரம், சரிவகம், நாற்கரம். இது எல்லாமே இரு பரிமாணம். முப்பரிமாணம் பாருங்க, கனச்சதுரம், கனச்செவ்வகம், கூம்பு, உருளை, கோலம். சரிங்களா? இது முப்பரிமாண வடிவங்கள். இப்போ பாருங்க, கீழே படங்கள் கொடுத்துருக்காங்க. இதுல எதெல்லாம் இரு பரிமாணம், எது முப்பரிமாணம் அப்படின்றத நம்ம குறிக்கணும். பாருங்க, முதல்ல செஸ் போர்டு கொடுத்துருக்காங்க. இது இரு பரிமாணம். இரு பரிமாணத்தை நம்ம 2Dன்னு சொல்லுவோம், இதுல 3Dன்னு சொல்லுவோம். சரிங்களா? இது கனச்சதுரம் 3D போட்டிருக்கோம். இதுவும் என்னது? கனச்சதுரம் தான், அதனால இதுவும் 3D தான். அடுத்து இது ஒரு ஸ்டாம்ப்பு, இது 2D இரு பரிமாணம். இது பாருங்க, இது கியூபு, இது 3D. உருளை, உருளை வடிவம், இதுவும் 3D தான், இது உருளை வடிவம் தான் 3D. இது கனச்செவ்வகம், இது வட்டம் 2D. இது செவ்வகம், சாதாரணமாக செவ்வகம், அதனால 2D இரு பரிமாணம். இது புத்தகம் வந்து 3D, பழம் வந்து 3D, கோல வடிவம், அட்டை வந்து 2D, இது வந்து 3D, இது வந்து 2D. சரிங்களா? இரு பரிமாணம், 2Dனா இரு பரிமாணம், 3Dனா முப்பரிமாணம். அடுத்து பாருங்க, இது இரு பரிமாணம், இதுவும் இரு பரிமாணம் தான், இது முப்பரிமாணம். சரிங்களா? Thank you children, have a nice day.